Hi viewers, welcome to NK Info channel. நான் உங்க NK. இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, சீசனல் ஃப்ரூட்ஸை வச்சு டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் recipes தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது இந்த சீசன்ல மட்டுமே கிடைக்கக்கூடிய சம் கைண்ட் ஆஃப் ஃப்ரூட்ஸை வச்சு ஒரு டிஃப்ரெண்ட் recipes தான் நம்ம பார்க்க போறோம். இதை வந்து ஒவ்வொரு எபிசோடா நம்ம கொண்டு போக போறோம். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு எபிசோட்ல ஒவ்வொரு ஃப்ரூட், சீசன் ஃப்ரூட்டை வச்சு ஒவ்வொரு டிஷ் பார்க்க. இந்த ஃபர்ஸ்ட் எபிசோட்ல நம்ம பார்க்க போற ஃப்ரூட் முந்திரி பழம். இந்த முந்திரி பழத்தை வச்சு தான் நம்ம வந்து ரெண்டு டைப் ஆஃப் இன்னைக்கு juice பண்ண போறோம். ஒரு டைப் ஆஃப் juice வந்து பாத்தீங்கன்னா முந்திரியோட நேச்சுரல் டேஸ்ட்டை வச்சு நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு juice ஒன்று பண்ண போறோம். நெக்ஸ்ட் முந்திரி பழத்தோட மில்க் ஷேக் தான் நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம முந்திரி பழத்தோட ரா கண்டென்டான juice எப்படி பண்ணலாங்கிறத நம்ம பார்க்கலாம். இதுக்கு தேவையானது பாத்தீங்கன்னா ஒரு 6ல இருந்து 7 முந்திரி பழம், ஒரு நல்ல பெரிய சைஸ் லெமன், 2 ஏலக்காய், கொஞ்சோண்டு இஞ்சி துண்டு, 2 டீஸ்பூன் ஆஃப் சுகர்.
ഉണക്കമുന്തിരി പറക്ക പറക്ക മടുക്കുവോളം തിന്നൊക്കെ തിന്നൊക്കെ തേങ്ങ കൊത്തൊന്ന് കൊറിക്ക കൊറിക്ക വെത്തലും പാക്കും ചവയ്ക്ക ചവയ്ക്ക പന്തല് മുഴുവൻ തിരക്ക തിരക്ക പെണ്ണും ചെക്കനും വേർക്ക വേർക്ക പെണ്ണിന്റെ മൊഞ്ച് കണ്ടോക്കിയ കണ്ടോക്കിയ ചെക്കന്റെ പത്രാസ് കണ്ടോക്കിയ കണ്ടോക്കിയ പെണ്ണും ചെക്കനും കെട്ടും കഴിഞ്ഞ് നടന്നു വരുമ്പോ ചിരിക്ക ചിരിക്ക പെണ്ണും ചെക്കനും കെട്ടും കഴിഞ്ഞ് നടന്നു വരുമ്പോ ചിരിക്ക ചിരിക്ക ഉണക്കമുന്തിരി മടുക്കുവോളം തേങ്ങ കൊത്തൊന്ന് വെത്തലും പാക്കും
சாசத பம பரக பரக ரிகமரி.
அருமையா இருக்கு. இந்த சம்மர் டைம்ல நீங்களே இந்த ஜூஸை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் எப்படி இருந்துச்சுங்கிறத நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் யாருக்கு முந்திரி பழம் பிடிக்குமோ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ நீங்க டேக் பண்ணுங்க. மறக்காம நம்ம NK Info சேனலுக்கு வந்து லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு எபிசோட்ல வேற ஒரு fruits ஐ வச்சு வேற ஒரு புது டிஷ்ஷை நம்ம பார்க்கலாம். Thank you.